Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வந்து தை முதல் வெள்ளிக்கிழமைங்க. பெண்களாகிய நாம் செய்ய வேண்டிய வழிபாடை பற்றி தாங்க இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். அப்படி என்ன இன்றைக்கி அற்புதம் வாய்ந்த நாள் அப்படின்னு தானே கேட்குறீங்க. தை மாதம் முதல் வெள்ளிக்கிழமை, இது எல்லாருக்குமே உங்களுக்கு தெரிஞ்ச விஷயந்தான். இது தவிர இன்றைக்கி மூணு திதிகளும் சங்கமிக்கின்ற ஒரு நல்ல நாளாக நமக்கு சொல்லப்பட்டிருக்குங்க. அதாவது இன்றைக்கி அதிகாலை ஒன்று இருபத்தி ஆறு மணி வரை அஷ்டமி திதி இருக்குங்க. இன்றைக்கி ராத்திரி பதினொன்று நாற்பத்தொம்போது வரை நவமி திதி இருக்குங்க. அதுக்கு மேற்பட்ட நேரம் தசமி திதி. ஆக இந்த மூன்று திதிகளும் சங்கமிக்கக்கூடிய சக்தி வாய்ந்த வெள்ளிக்கிழமை தாங்க இன்றைக்கி. இந்த நாளை நம்ம தவற விடலாமா? குடும்பம் சுபிக்ஷம் பெற வீட்டில் இருக்கிற பெண்கள் செய்ய வேண்டிய சில ஆன்மீகம் சார்ந்த பரிகாரங்களை இந்த பதிவின் மூலம் நாம் தெரிஞ்சுக்கொள்ள போகிறோங்க. வீட்டில் வந்து சுபகாரிய தடை இருக்குது, கணவருக்கு வருமானம் இல்லை, தொழிலில் லாபம் கிடைக்கல, நோய் நொடி பிரச்சனை இருக்குது, இப்படி குடும்பத்தில் எந்த பிரச்சனை இருந்தாலும் அது சரியாக வீட்டில் இருக்கிற பெண்கள் வேண்டுதல் வச்சு வழிபாடுகளை மேற்கொண்டோம் அப்படின்னா உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தும் உடனடியாக தீருங்க. பெண்கள் அப்படின்னாலே அவங்க வந்து சக்தி வடிவம் கொண்டவர்கள். இன்றைக்கி நீங்கள் கட்டாயமாக வீட்டு பக்கத்தில் இருக்கிற அம்மன் கோயிலுக்கு போனங்க. இன்றைக்கி வீட்டில் இருக்கிற பெண்கள் அம்பாள் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா அம்பாளுக்கு இருக்கும் பாதி சக்தி உங்களுக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. உங்கள் கையால் வாசம் மிகுந்த தாழம்பு குங்குமத்தை வாங்கி அம்மன் கோவிலுக்கு தானமாக கொடுங்க. அந்த குங்குமத்தில் அம்பாளுக்கு குங்கும அர்ச்சனை செய்து வைக்கிறது இன்னும் சிறப்பான பலனை தருங்க. அர்ச்சனை செய்த குங்குமத்தை வாங்கி வந்து அதை தினமும் உங்கள் நெத்தியில் இட்டுக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா நீங்கள் முழு சக்தி சொரூபமாகவே மாறிடுவீங்க. அம்பாலும் நீங்களும் வேறு வேறு இல்லைங்க. பிறகு குடும்பத்தை சுபிக்ஷமாக நடத்தி செல்ல அத்தனை அம்சங்களும் உங்களுக்கு கிடைச்சிடுங்க. இந்த வழிபாட்டை தை மாதத்தில் வர எல்லா வெள்ளிக்கிழமையும் செய்யலாம். எல்லா வெள்ளிக்கிழமையும் செய்ய முடியாதவங்க ஒரு வெள்ளிக்கிழமையாவது இந்த வழிபாட்டை நீங்கள் செஞ்சு பாருங்கள். அதோட வெள்ளிக்கிழமையில் ஒரு நாளைக்கு மகாலட்சுமி தாயாருக்கு துணி வச்சு நீங்கள் கும்பிட்டீங்க அப்படின்னா இன்னமும் விசேஷந்தாங்க. ஒரு புடவை வச்சு மகாலட்சுமி தாயாரை மனசார நினச்சி ஒரு நெய்வேத்தியம் செஞ்சு வச்சு நீங்கள் கும்பிட்டு பாருங்கள். நம்ப முடியாத பல ஆச்சரியங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்குங்க. இந்த விஷயத்தை எனக்கு பக்கத்து வீட்டில் இருக்கிற ஒரு அக்கா சொல்லி கொடுத்தாங்க. வருஷா வருஷம் நான் செஞ்சுக்கிட்டு தாங்க வந்தேன். இப்போ ரெண்டு வருஷமாக என்னால் செய்ய முடியாத சூழ்நிலை, அதனால் என்னால் செய்ய முடியலைங்க. கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு நல்லது மட்டுமே நடக்கன்னு நான் அடித்து சொல்கிறேங்க. அடுத்து வந்து உங்கள் வீட்டு பக்கத்தில் கோசாலை இருக்குது, பசுமாடு இருக்குது அப்படின்னா அந்த மாடுகளுக்கு உங்களால் முடிஞ்ச தானத்தை இன்றைக்கி நீங்கள் செய்யலாங்க. வீட்டில் இருக்கிற பெண்கள் கையால் இந்த தானத்தை செய்யணுங்க. அகத்திக்கீரையோ, வெல்லம், பச்சரிசி, வாழைப்பழம் இப்படி உங்களால் என்ன பொருள் வாங்கி தர முடியுமோ அதை வாங்கி கொடுங்க. வீட்டில் இருக்கிற பெண் பிள்ளைகளின் கையால் இந்த தானத்தை செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. இன்றைக்கி மாலையில் தை வெள்ளிக்கிழமை அப்படின்றதால உங்கள் வீட்டு பூஜை அறையில் வழக்கம் போல் பூஜைகள் நடைபெறும். பூஜை அறை அலங்காரத்தோடு தான் இருக்கும். வெள்ளை நிறத்தில் பால் பாயாசம், பசு நெய் ஊற்றி, பசும்பால் ஊற்றி, முந்திரி திராட்சை சேர்த்து ருசியாக சமைச்சு இந்த நிவேத்தியத்தை மகாலட்சுமிக்கு படைச்சி வழிபாடு செஞ்சிங்கன்னா உங்கள் குடும்பத்தில் பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே தீருங்க. அடுத்து ஒரு முக்கியமான விஷயங்க. இப்போ வந்து நம்ம கற்பூர ஆரத்தி காமிச்சு தான் வந்து பூஜையை நிறைவு செய்வோம் இல்லைங்களா? அந்த கற்பூர ஆரத்தி காட்டுறதுல தாங்க ஒரு சூட்சும ரகசியமே இருக்குது. அதாவது வந்து நீங்கள் கற்பூர ஆரத்தி காட்டுறதுக்கு கட்டி கற்பூரம் வாங்கிக்கணுங்க, மெழுகு கற்பூரம் இல்லைங்க. நாட்டு மருந்து கடைகளை கேட்டால் இந்த பூங்கற்பூரம் அப்படின்னு சொல்லப்படுகிற கட்டி கற்பூரம் கிடைக்குங்க. கொஞ்சம் பெரிய கட்டி கற்பூரமாக இருக்கட்டுங்க. அதை ஏற்றிட்டு அதில் வந்து அஞ்சு கிராம் கிராம்பு போட்டு பூஜை அறையில் இருக்கிற சுவாமி படத்துக்கு ஆரத்தி காமிக்கணுங்க. முடிஞ்சால் இந்த புகையை வீடு முழுவதும் காண்பிக்க செய்யலாங்க. இந்த புகை வீடு முழுவதும் பரவி வீட்டில் இருக்கிற துர்சக்திகளை வெளியேற்றிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. பண கஷ்டத்தை கொடுக்கும் எல்லா துன்பமும் வீட்டிலிருந்து வெளியேற்றப்படுங்க. பணவரவு உண்டாகக்கூடிய நேர்மறை ஆற்றலை வீட்டில் அதிகரிக்க செய்யும் தன்மை கிராம்புக்கும் கட்டி கற்பூரத்திலிருந்து வெளிவரும் புகைக்கும் உண்டு அப்படின்றது குறிப்பிடத்தக்கதுங்க. இந்த மகாலட்சுமி பூஜையின் போது கட்டாயமாக நீங்கள் வந்து கனகதாரா ஸ்தோத்திரத்தை படிக்கணுங்க. உங்களுக்கு படிக்க தெரியலன்னா நீங்கள் டிவியில் போட்டு விடலாம், இல்லைன்னா ஃபோனில் போட்டு விட்டு கூட அதை ஒலிக்க விடலாங்க. இந்த தை மாதத்தில் வர வெள்ளிக்கிழமையில் எல்லா வெள்ளிக்கிழமையும் இப்படி கட்டி கற்பூரத்தில் கிராம்பு போட்டு ஏற்றி கனகதாரா ஸ்தோத்திரத்தை ஒலிக்க செஞ்சு வழிபாடு செய்யலாங்க. அப்படி உங்களால் எல்லா வெள்ளிக்கிழமையும் செய்ய முடியாது அப்படின்ற பட்சத்தில் ஒரே ஒரு வெள்ளிக்கிழமையாவது இந்த வழிபாடை நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்டில் பண கஷ்டம் அப்படின்றதே இருக்காதுங்க. நிலையான நிம்மதியும் ஐஸ்வர்யமும் குடிக்கொள்ளும். சின்ன சின்ன விஷயங்கள் தான் நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்றதுல எனக்கு எந்தவித சந்தேகமும் கிடையாதுங்க. அந்த வகையில் என்னுடைய பூஜை ரூமில் இப்போ புதுசாக நான் சேர்த்துருக்கிற பொருட்கள் அப்படின்னு பார்த்தா ஜாதிக்காய். மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப பிடிச்ச ஜாதிக்காய் வந்து மகாலட்சுமி தாயாருக்கு பக்கத்துலேயே சிலைக்கு பக்கத்துலேயே வச்சுருக்கேன். அதோட உப்பு ஜாடியிலும் ஒரு ஜாதிக்காயை போட்டு நான் உப்புக்குள்ளே மூடி வச்சுருக்கேங்க. அதே போல் அரிசி பக்கெட்டுக்குள்ளே ஒரு ரூபா நாணயம் நம்ம போட்டு வைக்கலாம். நம்ம டெய்லியும் வெத்தலை பாக்கு ஒரு பரிகாரம் நான் சொல்லியிருப்பேங்க. வெத்தலை பாக்கு, ஒரு துண்டு பச்சை கற்பூரம், ரெண்டு ஏலக்காய், அதுக்கப்புறம் ஒரு ரூபா நாணயம், ஒரு விரலி மஞ்சள், இதெல்லாம் வச்சு டெய்லியுமே வெத்தலையை மாற்றிக்கிட்டு வரணும். மற்ற பொருட்களை அப்படியே நம்ம அதை அப்படியே வச்சுக்கிட்டே வரலாம். பச்சை கற்பூரம் கரைஞ்சிருச்சுன்னா மறுபடியும் நம்ம பச்சை கற்பூரம் அப்படியே சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த பரிகாரத்தை தொடர்ந்து செஞ்சுட்டே வரேங்க. உண்மையிலே நீங்கள் நம்புவீங்களான்னு எனக்கு தெரியல. ஓரளவுக்கு எனக்கு நல்ல மாற்றங்கள் தெரியுதுங்க. நீங்கள் அதை எத்தனை பேர் செய்கிறீங்க அப்படின்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரொம்பவும் எளிமையான பரிகாரம் தாங்க. இதுக்காக நம்ம ஆயிரக்கணக்கில் செலவு பண்ணுற போகிறதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஒரு பத்து ரூபாய்க்கு வெத்தலை வாங்கி வச்சுட்டா கூட போதுங்க. டெய்லி வெத்தலையை மட்டும் மாற்றினா போதுங்க. நீங்கள் செஞ்சு பாருங்கள். நான் உணர்வுபூர்வமாக எனக்கு நடந்த விஷயத்தை தான் உங்களுக்கு சொல்கிறேன். நம்பிக்கை இருக்கிறவங்க நம்பிக்கையோடு இந்த வழிபாட்டையும் செய்யுங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கமும். Take care and bye friends.